Hello friends, welcome back to my YouTube channel. இன்று ஏப்ரல் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு. நேற்றைக்கு நைட்டே லைட்டாக ஃப்ளக்சுவேஷன்ஸில் ஆரம்பித்த கோல்டு மார்னிங்கில் ஹையில் போக ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அகெயின் நான் மார்னிங்கில் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ ரெடி பண்ணி போட்டிருந்தேன், இன்றைக்கான தங்கம் விலையில் அப் இருக்குது அப்படின்னு. So sixty five rupees increase ஆகி ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை எட்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டது. அதோட நிற்கல, அதுக்கப்புறம் தான் ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்துச்சு. என்ன அப்படின்னா, நான் நேற்று நான் சொல்லியிருந்தேன் டேரிஃப் பற்றி. யூஎஸ் வந்து சைனா மேலே போட்ட டேரிஃப், திரும்ப சைனா கொடுத்த ரிப்ளை மாதிரி ஒரு காம்பினேஷன் அதை நான் சொல்லியிருந்தேன். அதாவது என்ன பண்ணி என்ன நடந்துச்சு அப்படின்னா, யூஎஸ் ட்ரம்ப் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, சைனா மேலே நாங்கள் டேரிஃப் போட்டிருக்கோம், எல்லா நாட்டுக்கும் போட்டாங்க இல்லையா, அந்த மாதிரி சைனாக்கும் போட்டாங்க. சைனா என்ன பண்ணாங்க அப்படின்னா, நாங்கள் உங்களுக்கு அடிஷ்னலான டேரிஃப் நாங்கள் போடுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க அதுக்கு ரிப்ளை பண்ணாங்க. அதுக்கு ட்ரம்ப் என்ன சொன்னார்னா, நீங்கள் போட்ட தேர்ட்டி ஃபோர் பர்சன்ட்டை நீங்கள் வித்ட்ரா பண்ணல அப்படின்னா நாங்கள் உங்களுக்கு அடிஷ்னலாக ஃபிஃப்டி பர்சன்ட் டேரிஃப் போட்டோம்னு சொல்லி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டைம் கொடுத்தாரு. சைனா அதுக்கு என்ன ரிப்ளை பண்ணாங்கன்னா, நீங்கள் என்ன பண்ணாலும் அதை எதிர்நோக்கி நாங்கள் ஃபைட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம்னு அவங்க சொன்னதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் இவர் திரும்ப நூற்றி நாலு பர்சன்ட் டேரிஃப் போட்டார். இந்த இன்ஃபர்மேஷன் ரிலீஸ் ஆன உடனேயே கோல்டு ரேட்டு அப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற ஆரம்பித்தது. இப்போ வரையும் வந்து அது ஏறிட்டு தான் இருக்குது. இதன் இது இது வந்து இதன் காரணமாக செகண்ட் டைமில் நூற்றி இருபது ரூபாய் தங்கம் இன்னும் அதிகமாக ஏறி எட்டாயிரத்தி நானூற்றி பத்து ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டது இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை. அந்த பேச்சுவார்த்தை அதோட முடிஞ்சுதா அப்படின்னா, திரும்ப சைனா என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் திரும்ப உங்க மேலே டேரிஃப் போடுறோன்னு இவங்க திரும்ப அடிஷ்னல் டேரிஃபை இம்போஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட யூஎஸ்க்கும் சைனாக்கும் ஒரு ட்ரேட் வார் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இதன் காரணமாக தான் இன்றைக்கி தங்கம்ல டூ டைம்ஸ் வந்து கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சில நாட்களுக்கு முன்பதாக முப்பத்தெட்டு பர்சன்ட் வரை தங்கம் விலை குறையும் அப்படின்னு வந்த இன்ஃபர்மேஷனை பற்றின என்னுடைய கருத்துக்களை ஒரு டீட்டெயிலான வீடியோவாக நான் ஷேர் பண்ணி போட்டிருப்பேன். அதில் நான் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, கோல்டு ரேட் வந்து இப்போ இறங்குறது மைல்டான ஒரு டவுன் தான். அது திரும்ப எந்த ரேட்டை வச்சுதோ அதையும் தாண்டி அப்பான ஸ்டேட்டஸ்க்கு தான் போக ட்ரை பண்ணணும்னு போட்டிருப்பேன். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய முக்கியமான தகவலை நான் ஷேர் பண்ணியிருப்பேன். ஒருவேளை நீங்கள் அந்த வீடியோவை பார்க்கலன்னா இந்த சேனலில் அந்த வீடியோ இருக்கும், அதை பார்த்து நீங்கள் பயன்பெறுங்க, நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போ நாளைக்கான தங்கம் விலை என்னென்னு பார்க்கலாம். நாளைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது சில கோல்டு ஜுவல்லரி ஷாப்பில் அந்த ஃபஸ்ட்டு டைம் இன்க்ரீஸ் ஆன ரேட்டை மட்டும் வச்சுருக்காங்க. இன்னும் சில ஷாப்பில் டபுள் டைம் செகண்ட் டைம் ரேட்டையும் வந்து அவங்க இன்க்ரீஸ் பண்ணி சேர்த்து வச்சுருக்காங்க. இப்போது ஸோ இப்போ இருக்க நிலவரப்படி பார்த்தீங்கன்னா, நம்மளோட இந்தியன் டைம் நைட்டு பத்து மணி ஸ்டேட்டஸ் படி நாளைக்கு கோல்டு எட்டாயிரத்து ஐநூறை டச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இன்னொரு தகவல் என்னென்னா, அது இன்னும் ஸ்டாப் ஆகலை, இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகி போயிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் இது இப்போதைக்கு உள்ள ஸ்டேட்டஸ் தான். நம்மளுடைய மார்க்கெட் நாளை காலையில் பத்து மணி போல் ஃபிக்ஸ் ஆகும். இடைப்பட்ட நேரங்களில் மாற்றங்கள் ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி கோல்டு ரேட்டில் ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கும். அப்படி மாற்றங்கள் ஏற்பட்டுச்சுன்னா நாளைக்கு காலையில் குட்டியாக ஒரு ஷார்ட்ஸ் ரெடி பண்ணி போடுவேன். மறக்காமல் நீங்கள் அதை பார்த்து பயன்பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் இதே போல் மேலும் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.